ஒரு தொண்ணூத்தோரு சென்ட் இடங்க, நல்ல பாதம் மேலே கிடக்கு, மண் பாதை தான், பாதம் மேலே கிடக்கு. தொண்ணூத்தோரு சென்ட் தான் ஃபைனல் ரேட்டே சொல்லியிருந்தேன். நேரில் வாங்க, மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இடத்த பாருங்கள், சூப்பர் இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுக்கலாம், ஃபார்ம் ஹவுஸ் போட, விவசாயம் பார்க்க, சின்ன இடமா வாங்கி விவசாயம் பார்க்க நிறையா பேர் ஃபோன் போட்டு கேட்கிய. இடம் கொண்டாந்தாச்சு, முடிஞ்சதுக்கப்புறம் கேட்காதீங்க, போட்ட உடனே முடிஞ்சிருது. சில இடங்கள்ல சின்ன பட்ஜெட்டு, சின்ன இடம்லாம் டக்கு டக்குன்னு ஓடிடுது. இதுவும் சின்ன பட்ஜெட் தான், சின்ன இடம் தான். நேரில் வாங்க, பாதம் மேலே கிடக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போடுங்க. நல்ல நாற்பது அடி பாதங்க, சூப்பரான சொத்து. தூத்துக்குடி டு மதுரை பைபாஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு ரெண்டே கிலோமீட்டர் தான். பைபாஸ்லேருந்து அப்படியே நம்ம மண் ரோடு தான். இந்த பாதையை காட்டியா நேராக பைபாஸே போய் ஜாயிண்ட் ஆயிரும். ரெண்டே கிலோமீட்டர் தான். தண்ணியாக கிடக்குன்னு பார்க்காதீங்க. நேற்று இங்கே நல்ல மழைங்க, நல்ல மழை. மழை பெய்யணும். உழவன் சிரித்தாதான் உலகமே சிரிக்கும். அதனால் மழை நல்லா பெய்யட்டும். இந்த வருஷம் இந்த தொண்ணூத்தோரு சென்ட்டை உங்கள் பேருக்கு கரையம் பண்ணி விவசாயம் பாருங்கள். ஃபார்ம் ஹவுஸ் தென்னை விளையும், நல்ல தென்னங்கன்றுலாம் வச்சு விடுங்க, ஜம்முன்னு வரும். இடத்துல கிணறு போர் கிடையாது. நீங்கள் ஒரு போரை வாங்கி போட்டு சொட்டு நீர் போட்டுருங்க. காய்கறி வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே விளையும். இந்த அங்கெல்லாம் பாருங்கள், ஒரு கிணறு அகத்திக்குள்ளே போட்டு ஜம்முன்னு விவசாயம் பார்க்காங்க. அதில் கிணறு இருக்குது. அது மாதிரி நீங்கள் இதில் ஒரு போர் போட்டாலே போதும். அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குது, அங்கேயும் நல்லா விவசாயம் பார்க்காங்க. போரை போட்டு சும்மா ஜம்முன்னு வேலையை பாருங்கள். ஃபென்சிங் போட்டுருங்க, இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டுருங்க. அப்படியே கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். பைபாஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான். சூப்பர் சொத்துங்க. நேரில் வாங்க, இடத்த பார்க்க மேலே தெரிய நம்பருக்கு கால் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஃபைனல் ப்ரைஸே சொல்லியிருந்தேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல இடங்கள் நிறையா இருக்குது. நம்ம வீடியோ டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். நம்ம போடுற வீடியோ நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணால் தான் நம்ம வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் ஃபாலோ பண்ணாமலே வீடியோ பார்க்கிய. நேரில் வாங்க, இடத்த பார்க்க, எல்லா இடத்தையும் பார்க்க நேரில் வந்துருங்க. எல்லாம் சும்மா வீடியோவில் பார்க்கறனால எந்த பிரயோஜனம் கிடையாது. நேரில் வந்து பாருங்கள். இதுதான் இடம். இடத்த காட்டியா கொஞ்சம் முன்னாடி போய் காட்டு. இந்த முகப்பு, இந்த பாதமால கிடக்கல, இந்த முகப்பு நூறு அடி இருக்கும். நல்லா உழவு அடித்து போட்டிருக்காரு. தொண்ணூத்தோரு சென்ட் தான், அழகாக இருக்குது. உழவு அடித்து சும்மா ஜம்முன்னு வச்சிருக்காரு இடத்த ஓனர். சூப்பரான இடங்க. சின்ன இடம் தான், சின்ன பட்ஜெட் தான். நல்ல பாதை மேலே கிடக்கு. பைபாஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்ச நாயக்கம்பட்டி மாலில் தான் இந்த தொண்ணூத்தோரு சென்ட் இருக்குது. இந்த தொண்ணூத்தோரு சென்ட்டுக்கு ஃபைனல் ரேட், ஃபைனல் ப்ரைஸு வெறும் ஏழு லட்சம். அதுவும் ஃபைனல் ரேட்டு.